71வது கூட்டுறவு வார விழாவை முன்னிட்டு தேனி மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பயனாளிகளுக்கு ரூபாய் 10.47 கோடி மதிப்பிலான கடன் உதவிகளை ஆட்சியர் திருமதி சஜீவனா வழங்கினார். மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் புதிய வடிவிலான சட்ட விழிப்புணர்வு முகாம் மற்றும் சிறப்பு புகைப்பட கண்காட்சி நடைபெற்றது. ஆண்டிப்பட்டி அருகே கடமலைக்குண்டு, வருசநாடு உள்ளிட்ட மலையடிவார கிராமங்களில் விளைநிலங்களை சேதப்படுத்தும் காட்டு யானைகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மீன் வளர்ப்பு மற்றும் விற்பனை அங்காடி மையம் அமைப்பதற்கு ஆர்வமுள்ள நபர்கள் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வைகை ஆற்றில் சாக்கடை கழிவுநீர் கலப்பதை தடுக்கும் வகையில் ரூபாய் 2 கோடி மதிப்பீட்டில் தேவையான இடங்களில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் ஊடுருவல் கிணறுகள் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் நேரு யுவா கேந்திரா அமைப்பின் சார்பில் பெரியகுளம் அருகே நடத்தப்பட்ட மாவட்ட அளவிலான இளையோர் திருவிழாவில் இளைஞர்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். முல்லை பெரியாற்றில் இருந்து 18ஆம் கால்வாய் பாசன விவசாயிகளுக்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 30 நாட்களுக்கு 255 மில்லியன் கன அடிக்கும் மிகாமல் திறக்கப்படும் இந்த தண்ணீரின் மூலம் உத்தமபாளையம் மற்றும் போடிநாயக்கனூர் ஆகிய இரண்டு தாலுகாக்களில் உள்ள 4614 ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை வரவேற்கும் விதமாக தேனி மாவட்டத்தில் செங்கரும்புகள் அமோக விளைச்சலை கண்டுள்ளது. இதுகுறித்து சின்னமனூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி கூறுகையில்,
இந்த வட்டம் கரும்பு நல்லா விளைச்சல், மழைக்கு எந்த பாதிப்பும் இல்லை. போன வருஷம் கவர்மெண்ட்டு 280 ரூபாய்க்கு எடுத்துச்சு. இந்த வட்டம் 10-20 ரூபாய் சேர்த்து கொடுத்தாலும் நாங்கள் கரும்பை கொடுத்துருவோம். கவர்மெண்ட்டுக்காண்டி சோகையை உரித்து ரெடியாக வச்சுருக்கோம். மழைக்கெல்லாம் பாதிப்பு இல்லை.
கால்நடைகளுக்கான கோமாரி நோய் தடுப்பூசி முகாமினை கால்நடை வளர்ப்போர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. அடுத்த மாதம் 20ஆம் தேதி வரை நடைபெற உள்ள இந்த முகாம்கள் தங்கள் பகுதிகளில் எப்போது நடைபெறும் என்பதை விவசாயிகள் கால்நடை மருத்துவமனை, கால்நடை மருந்தகம் மற்றும் கால்நடை கிளை நிலையத்தை தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்டை மாநிலங்களில் இருந்து சட்டவிரோதமாக மருத்துவ கழிவுகள் மற்றும் திடக்கழிவுகளை தேனி மாவட்டத்தில் கொட்டுவதற்கு உதவி புரிபவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாவட்ட ஆட்சியர் திருமதி சஜீவனா எச்சரிக்கை விடுத்துள்ளார். சபரிமலை சீசனை முன்னிட்டு தேனி மாவட்டம் வழியாக ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் வாகனங்கள் ஒரு வழி பாதையாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி கோவிலுக்கு செல்லும் வாகனங்கள் கம்பமெட்டு வழியாகவும், தரிசனம் முடித்து திரும்பும் வாகனங்கள் குமுளி மலைப்பாதை வழியாகவும் இயக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் நடத்தப்பட்ட தேசிய மக்கள் நீதிமன்றம் மூலம் பல்வேறு வழக்குகள் மற்றும் வங்கிகளில் வராக்கடன்கள் என மொத்தம் 10,000 வழக்குகளுக்கு ரூபாய் 10 கோடி மதிப்பீட்டில் தீர்வு காணப்பட்டது. பெண்களின் முன்னேற்றத்திற்காக சிறந்த சேவை புரிந்தவர்களுக்கு வழங்கப்படும் ஔவையார் விருது பெற தகுதியான நபர்கள் வரும் 31ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் உள்ள 133 அடி திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக மாவட்ட மைய நூலகத்தில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான திருக்குறள் தொடர்பான பல்வேறு போட்டிகள் வரும் 31ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது.
தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் காசநோய் இல்லாத தமிழகம் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் வகையில் மார்ச் 23ஆம் தேதி வரை மாவட்டங்களில் உள்ள பல்வேறு கிராமங்களில் நடமாடும் வாகனங்கள் மூலம் காசநோய்க்கான சிகிச்சைகள் மற்றும் விழிப்புணர்வு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் சார்பில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருவதை தேர்வர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என ஆட்சியர் திருமதி சஜீவனா கேட்டுக்கொண்டுள்ளார். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நடத்தப்பட்ட தடகள போட்டிகளில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உத்தமபாளையம் அருகே உள்ள கோகிலாபுரம் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் 130 பயனாளிகளுக்கு ரூபாய் 4.70 கோடி மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி சஜீவனா வழங்கினார். வடகிழக்கு பருவமழையால் அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் முல்லை பெரியாறு, வைகை மற்றும் மஞ்சளாற்றின் கரையோர பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. தொடர்ந்து கும்பக்கரை மற்றும் சுருளி அருவிகளிலும் அவ்வப்போது வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதால் சுற்றுலா பயணிகள் வனத்துறையின் அறிவுறுத்தலை பின்பற்றி அருவிகளில் குளிக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.